கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 39:7 நாம் வாசிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை என்று இங்கே நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், எதிர்பார்ப்பை குறித்து நான் உங்கள் மத்தியிலே பேச ஆசைப்படுகிறேன். எதிர்பார்ப்பு. ஏசாயா 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நானோ யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், புலம்பல் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இன்னும் எங்களுக்கு சகாயம் வரும் என்று நாங்கள் வீணாய் எதிர்பார்த்திருக்கிறதுனாலே எங்கள் கண்கள் பூத்து போயின, ரட்சிக்கப்படாதபடி ஜாதிக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொல்லுகிறார். பாருங்கள், எதிர்பார்ப்பு. இன்றைக்கு அநேகர் மனிதர்களை நாம் எதிர்பார்க்கிறோம். என் மனிதர்களை எதிர்பார்க்கிறோம். என் அண்ணன் இருக்காரு, என் அக்கா இருக்காங்க, என்னுடைய உறவினர் இருக்கிறாரு, என்னுடைய மாமா பெரிய ஆஃபீஸரு, இவர் இருக்காரு, அவரு இருக்காரு என்று சொல்லி பலரை குறித்து பல எதிர்பார்ப்புகளோடு கூட நாம் இருக்கிறோம். அல்லது வசதி படைத்தவர்களை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பணம் வைத்திருப்பவர்களை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இவரிடத்திற்கு போனால் இந்த காரியம் முடிஞ்சிடும், இந்த தேவையை போய் அவங்கக்கிட்ட நம்ம சொன்னோம்னா அவங்க அந்த தேவையை நமக்கு சந்திச்சிருவாங்க. ஏனென்றால் அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, அவங்கக்கிட்ட வசதி இருக்குது, அவங்க அதை செய்து விடுவார்கள் என்ற மனிதர்களை குறித்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. இந்த மனிதனிடத்தில் போனால் இந்த காரியம் நமக்கு சந்திக்கப்படும், இந்த தேவைகள் நமக்கு சந்திக்கப்படும் என்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. ஆனால் அது தவறானது அருமையானவர்களே, அது தவறானது அருமையானவர்களே. நாம் எதிர்பார்க்கிறது கர்த்தரிடத்துல தான் நாம் எதிர்பார்க்க வேண்டுமே தவிர மனிதர்களிடத்திலே சகாயம் கிடைக்கும், மனிதர்களிடத்திலே நன்மை கிடைக்கும் என்கிறது நாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஏனென்றால் நாம் ஒரு கணக்கு போட்டிருப்போம், இந்த மனுஷங்கிட்ட போனால் ஒரு 10,000 ரூபாய் பணம் கிடைச்சிரும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு நம்ம போவோம்னு வச்சுப்போம். ஆனால் அவங்ககிட்ட போகும்போது அவங்க சொல்லுவாங்க, இப்போதாங்க ஒருத்தருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம எதிர்பார்ப்பு என்ன ஆச்சுன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சா, தொத்து போச்சா. இன்னொரு இடத்துல போகிறோம், அவர்கிட்ட நம்ம போக போகிறோம், அவர்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் நம்ம கேட்டால் கண்டிப்பாக அவர் கிடைக்கும். அவர்கிட்ட நம்ம போவோம். போனோடனே அவர் பாருங்கள் 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் கொடுப்பாரு, இதுதாங்க என்கிட்ட இருக்குது, 5,000 ரூபாய் தான் என்கிட்ட இருக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தது 10,000 ரூபாய், நம்ம கையில் கிடைச்சது 5000 ரூபாய். அப்போ யோசித்து பாருங்க. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் எதிர்பார்க்கும் பொழுது, மனிதனுடைய சமூகத்தில் நாம் எதிர்பார்த்து போகும்போது நம்முடைய எதிர்பார்ப்பு அரைக்குறையாக நிறைவேறும். மனிதர்களால் நம்முடைய எதிர்பார்ப்பு அரைக்குறையாக நிறைவேறும். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துக்கு நாம் போகும்போது கர்த்தர் பூரணமாய் பரிபூரணமாய் நம்முடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் நடக்கிற சம்பவங்கள் மூலியமாய் நான் கற்றுக்கொண்டதை உங்கள் மத்தியில் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய எதிர்பார்ப்பு யாரிடத்தில் இருக்கிறது? நாம் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? யாரை நோக்கி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்? நாம் நோக்கி பார்க்க வேண்டிய இடம் கல்வாரி சிலுவை காட்சியை மாத்திரமே. நாம் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரு இடம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே. மனிதர்களை நாம் நோக்கி பார்த்து அவர்களை எதிர்பார்ப்போம் என்று சொன்னால் நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நிறைவேறாது. நம்முடைய எதிர்பார்ப்பு வீணாக தான் போகும். பாருங்கள், புலம்பலிலே அவர் புலம்புகிறார், இன்னும் எங்களுக்கு சகாயம் வரும் என்று நீங்கள் வீணா எதிர்பார்த்ததினாலே எங்கள் கண்கள் பூத்து போயின. மனுஷனை நம்ம எதிர்பார்த்தா நம்முடைய கண்கள் தான் பூத்து போகும். வீணா எதிர்பார்க்காதீங்க, மனுஷங்கிட்ட இருந்து வராது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் எதிர்பார்த்து காத்திருப்போமானால் அந்த எதிர்பார்ப்புக்கு எரேமியால வாசிக்கிறோம் பார்த்தீங்களா, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே என்று சொல்லி வாசிக்கிறோமே. அப்படியே அந்த வார்த்தைகள் நிறைவேறும். எதிர்பார்ப்பை மனுஷங்கிட்ட காட்டுறதை காட்டிலும் கர்த்தருடைய சமூகத்தில் அந்த எதிர்பார்ப்பை பார்ப்போமா? நிச்சயமாக தேவன் நம்மை கைவிட மாட்டார். இந்த மாசத்துக்கு நமக்கு என்ன தேவையோ அதை சந்திப்பார். இன்னைக்கு என்ன நமக்கு தேவையோ அதை சந்திப்பார். நாளைக்கு என்ன தேவையோ அதை சந்திப்பார். நம்முடைய கண்களை ஆண்டவருக்கு நேராக ஏறெடுப்போம். வானத்தின் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் நமக்கு ஒத்தாசை வரும். மனிதர்களிடத்திலிருந்து ஒத்தாசை வருகிறதோ இல்லையோ, உலகத்திலிருந்து ஒத்தாசை வருகிறதோ இல்லையோ, பெரிய பணக்காரரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வருகிறதோ இல்லையோ, ஆனால் இந்த அண்ட சராசரை உண்டாக்கின சர்வ வலிமையுள்ள தேவனிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். என் கண்கள் அவரை நோக்கி பார்க்கும், அவர் எனக்கு ஒத்தாசை அனுப்புவார் என்று அவருடைய சமூகத்தில் எதிர்பார்த்து காத்திருப்போம். நன்றி தகப்பனே, எங்களுக்கு கற்றுக்கொண்ட ஆண்டவரை கற்றுக் கொடுத்த வேத வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பல வேளைகளில் ஆண்டவரே, பல வேளைகளில் நாங்கள் மனிதர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. பல வேளைகளில் மனிதர்களை எதிர்பார்த்து இவர்கள் எனக்கு செய்து விடுவார்கள், இவர்கள் எனக்கு கொடுத்து விடுவார்கள், இவர்கள் எனக்கு தந்து விடுவார்கள் என்று ஆண்டவரே எங்களுடைய கண்கள் மனிதர்களையே நோக்கி பார்க்கிறது ஆண்டவரே. என்னுடைய கஷ்டமான சூழ்நிலையில, என்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில மனிதர்களையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. ஆனால் எனக்கு நீங்கள் இன்னைக்கு ஒரு கற்றுக் கொடுத்தீங்க ஆண்டவரே, மனுஷனை நோக்கி பார்க்காத, மனுஷனை நோக்கி பார்க்காத, என்னை நோக்கி பார் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் தேவைகளை நீங்கள் தான் ஆண்டவரே சந்திக்கிறவர். எங்கள் பிரச்சனைகளிலிருந்து எங்களை நீங்கள் தான் ஆண்டவரே விடுவிக்கிறவர். எங்களை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம் நீங்கள் தான் ஆண்டவரே. இயேசுவே, தாவீதின் குமாரனே, எங்களை ஆண்டவரே விடுவிக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. எங்கள் எதிர்பார்ப்பு உம்மிடத்தில் இருக்கிறது ராஜா. நாங்கள் உம்மை எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. இனி எங்களுடைய நன்மைக்காக, எங்களுடைய அற்புதத்திற்காக, எங்களுடைய அதிசயத்திற்காக எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி பார்க்கும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் வீணாய் போய்விட்டது ஆண்டவரே. மனிதர்களை எதிர்பார்த்து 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 ஆண்டவரே எங்கள் கண்கள் பூத்து போயின ஆண்டவரே. மனுஷனிடத்திலிருந்து நன்மைகள் வரும் வரும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து எங்கள் கண்கள் பூத்து போய் இருக்கிறது ஆண்டவரே. இனி நாங்கள் மனிதர்களை நோக்கி பார்க்க மாட்டோம், உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் எதிர்பார்க்கும் போது நீர் எங்களுக்கு தருவீர் ஆண்டவரே. நாங்கள் எதிர்பார்க்கிறதை கொடுப்பீர் ஆண்டவரே. இதோ இந்த வேளை கூட நாங்கள் எதிர்பார்க்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் தரும்படியாய் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த கால வேளையில ராஜா, யாரெல்லாம் நோக்கி கூப்பிடுறாங்களோ, யாரெல்லாம் எதிர்பார்க்கிறாங்களோ ஆண்டவரே, அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற பண்ணுங்கப்பா. எதுக்கெல்லாம் எதிர்பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே. ஆனால் அவங்க எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் கர்த்தர் கொடுங்கப்பா. இன்னைக்கு இந்த பணம் கிடைத்து விடும், இன்னைக்கு இந்த நன்மை கிடைத்து விடும், இன்னைக்கு இந்த கையெழுத்து போட்டு விடுவாங்க, இன்னைக்கு இந்த வேலை கிடைத்து விடும், இன்னைக்கு இந்த பிஸ்னஸை நான் தொடங்கிடுவேன் என்று ஆண்டவரை எது எதுக்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. எதிர்பார்ப்போடு இருக்கிற பிள்ளைகளுடைய எல்லா எதிர்பார்ப்புகளையும் கர்த்தர் நிறைவேற பண்ணும்படியாய், நிறைவேற பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். காரியங்களை கைகூடி வர பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் அவர்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் வருவதாக. எதிர்பார்க்கிற தீமைகள் அல்ல ஆண்டவரே, எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள் தெய்வ பிள்ளைகளை தேடி வருவதாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். எதிர்பார்க்கிற நன்மைகள் சகலவற்றையும் கர்த்தர் செய்யும்படிக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரைக்கும் மனிதர்களை நோக்கி பார்த்து பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. மனிதர்கள் நோக்கி எங்கள் கண்கள் பார்த்த பாவங்களை, அவிசுவாசங்களை மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, 100க்கு 100% இனி நாங்கள் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அவர் எங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இப்பொழுதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்து நிற்கிறேன், நீரே என் நம்பிக்கை என்று தாவீது சொல்லுகிறது போல, என் நம்பிக்கை நீரே ஆண்டவரே. நான் உமக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் ஆண்டவரே. மனிதர்களுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கவில்லை, உமக்கு உம்முடைய சமூகத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் ஐயா. கர்த்தர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. கர்த்தர் எங்களுக்கு காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிற, நாங்கள் முயற்சி எடுக்கிற, நாங்கள் நம்புகிற எல்லாவற்றையும் கர்த்தர் எங்களுக்கு செய்து முடிக்க போது ஸ்தோத்திரம். கர்த்தரால் ஆகும், என் தேவனால் ஆகும், என் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, என் தேவனால் செய்ய முடியும். அல்லேலூயா. நான் எதிர்பார்க்கிற நன்மைகளை கர்த்தர் எனக்கு கொடுப்பார். நாங்கள் எதிர்பார்க்கிற அற்புதங்களை கர்த்தர் எனக்கு செய்வார். நாங்கள் எதிர்பார்க்கிற அதிசயங்களை கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில செய்வார்.
இயேசு செய்வார், இயேசு கிறிஸ்து செய்வார். அவர் ஜீவனுள்ள தேவன். நான் எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பார், முடிப்பார். இன்றைக்கு செய்வார், இப்பொழுதே செய்வார், இன்றைக்கே செய்வார் என் தேவன். நான் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி. எங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம். யாரையும் சோர்ந்து போக விடாதீங்கப்பா. கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் ஒருபோதும் சோர்ந்து போகவே விடாதீங்க ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருக்க ஆவியானவர் நீர் கிருபை தருவீராக. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்போதும் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க தேவன் கிருபை தாங்க ராஜா. உமது கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.